ஹாய்! இன்றைக்கி நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு 7 டிப் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்த்தலாம். அதில் ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிங்கை வந்து நம்ம என்ன தான் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாலும் நைட்டு வந்து கொசு தொல்லை அதிகமாக இருக்கும், கரப்பான்பூச்சியெல்லாம் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து பிளாஸ்டிக் டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டப்பாவோட மூடி எடுத்துக்கோங்க. ஒரு பழைய பேஸ்ட்டோட மூடி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து அந்த மூடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ வந்து ஒரு க்ளூ கன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு அந்த பேஸ்ட்டோட மூடியை வந்து அதில் ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போது வந்து உங்களோட சிங்கில், வாஷ் பேஷனில் இந்த மாதிரி சென்டரில் வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி போனதுக்கு அப்புறமா வந்து வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குப்பையும் வந்து உள்ளே போகாது, உள்ளேருந்து கொசு கரப்பான்பூச்சி எதுவுமே வெளியே வராது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மிக்சி ஜார் வந்து நம்ம வந்து காய வைக்கிறதுக்கு ஏதாவது நம்ம வந்து பவுட்ரு பண்ணி அரைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கண்டிப்பாக வந்து உடனே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த தண்ணி வந்து சீக்கிரமாக போனால் வெறுமையாக அந்த மிக்சியை வந்து ஒரு வாட்டி சும்மா வந்து லைட்டாக அடிச்சுக்கோங்க. பல்ஸ் மோடில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து அந்த துணியை வந்து வச்சு நல்லா வந்து அந்த ஜாரை தொடச்சிக்கோங்க. இது எதுக்காக போடுறோன்னா, அந்த ஜாரில் இருக்க அந்த தண்ணி எல்லாமே வந்து வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறம் துடைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பசங்களோட டிஃபன் பாக்ஸ் வந்து ஏதாவது நம்மளுக்கு வந்து காலையில் வந்து நம்ம கழுவுறோம், ஏதாவது உடம்பு சரியில்லை, நம்மளால் காலையில் தான் கழுவ முடியுது, ஆனால் வந்து அதை காய வைக்கிறதுக்கு டைம் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டிஃபன் பாக்ஸ் லைட்டாக தொடச்சிட்டு இந்த மாதிரி வந்து அடுப்பில் வந்து லைட்டாக காமிச்சிட்டு எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா பளபளப்பாகவும் இருக்கும், உங்களுக்கு அழுக்கும் சீக்கிரமாக போயிடும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம தூங்க போனதுக்கப்புறம் எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த எலியை வந்து எப்படி விரட்டுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பழைய தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து சர்க்கரை வந்து நம்ம இப்போ போட போகிறோம். சர்க்கரை வந்து மிளகாத்தூள் நீங்கள் எவ்வளோ போட்டிங்களோ அதுக்கும் ஒரு 2 மடங்கு அதிகமாக போடணும். அப்போ தான் வந்து உள்ளாடி மிளகாத்தூள் இருக்கிறது வந்து அதுக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து சர்க்கரையை வந்து நம்ம போட போகிறோம். சர்க்கரையை கொஞ்சம் அள்ளி தூவி போடுங்க. அப்போ தான் வந்து அது வந்து சாப்பிட வரும். இல்லை சர்க்கரையை நம்ம கம்மியாக வச்சோன்னா கண்டிப்பாக அது சாப்பிடவே வராது. ஏதோ ஒன்று வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அது ரிட்டன் போயிடும். அதனால் சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து எந்த இடத்துல உங்களுக்கு வந்து எலி வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்ல, இந்த இடத்துல எலி வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இடத்துல வந்து 2 பீஸ் இல்லைன்னா 3 பீஸ் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அடுத்த நாள்லேருந்து கண்டிப்பாக அது வரவே வராது. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிங்கில் வந்து இந்த மாதிரி தண்ணி வந்து ரொம்ப அடைஞ்சிட்ருக்கு, போகவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சிசர் வந்து சின்னதாக இந்த மாதிரி வந்து உள்ளாடி விட்டுட்டு உள்ளாடி வந்து லைட்டாக அந்த நூல், அப்புறம் வந்து நம்ம போடுற அந்த கொத்தமல்லி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உள்ளாடி லைட்டாக போய் மாட்டிகிட்டு இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி லைட்டாக எடுத்து விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சிங்க் வந்து சீக்கிரமாக அடைஞ்சு போகாது. இந்த டிப்பு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதை வந்து 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி பண்ணால் நம்ம வந்து கையை விட்டு ரொம்ப வந்து கழுவ தேவையில்ல. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேயே வந்து அர்ஜென்ட்டாக ஒரு gloves வேணும், வீட்டில் gloves இல்லைன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நம்ம வீட்டில் இருக்க நார்மலாக இருக்க அந்த கவர் எடுத்துக்கோங்க. கவர் எடுத்துகிட்டு உங்கள் கையை வந்து அந்த கவர் மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து உங்கள் கைக்கு எந்த அளவுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து நீங்கள் வந்து நார்மலாக ஒரு மார்க்கர் இல்லைன்னா ஒரு பென் வச்சு வந்து கையை வச்சுட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போது இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேப் விட்ட மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. கை வந்து கொஞ்சம் நீள நீளமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நான் ரொம்ப குட்டியாக வரைஞ்சிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கை வந்து நீளமாக வரைஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வரைஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி வந்து கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா க்ளோஸ் ஆகி கிடைக்கும். அப்படியே உங்களுக்கு க்ளோஸ் ஆகலைன்னா ஒரு கேண்டில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து சைடு ஃபுல்லாக வந்து நல்லா பொசுக்கி எடுத்துக்கோங்க. சூப்பராக ஒரு gloves வந்து ரெடி ஆயிரும். இதை வச்சு வந்து நீங்கள் எதாவது க்ளீன் பண்ணணும், இப்போவே உங்களுக்கு பாத்ரூமில் ஏதாவது லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டிலை எப்படி ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணதை நம்ம பார்க்கலாம். எண்ணெய் பாட்டிலாம் நல்லா எண்ணெய் பிஸ்காக இருந்துச்சுன்னா, இல்லை வாட்டர் பாட்டிலாக தான் இருந்துச்சுன்னா அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து தண்ணி கேன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய வாட்டர் can இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நான் வந்து தண்ணி கேனுக்கு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து உங்ககிட்ட இருக்க விம் லிக்விட் வந்து அதில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கல்லுப்பு இல்லைன்னா தூளுப்பு ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு கை வச்சு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கிட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு நார்மலாக வந்து தண்ணியில் எப்படி நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஒரு 5-6 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களோட கேன் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதை வந்து வெயிலில் காய வச்சுட்டு அடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த சோப்புலாம் இந்த போட்டுக்கோங்களா லிக்விட் கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கம்மல் வந்து கவரிங் கம்மலாக இருக்கட்டும் இல்லை தங்க கம்மலாக இருக்கட்டும், இந்த மாதிரி கம்மல்லாம் வந்து ஒரு சில டைமில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா க்ளோஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக மேலே தூக்கிட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். அதுலேயும் க்ளோஸ் ஆகலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கவரிங் கம்மலை இந்த மாதிரி ரப்பர் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ரப்பரை வந்து நார்மலாக நீங்கள் கம்மல் போடுவோம், கவரிங் கம்மல் போடும்போது எப்படி வந்து ரப்பரை பின்னாடி மாட்டுவீங்களோ அதே மாதிரி மாட்டிட்டு போட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். கம்மல் வந்து கீழே விழுன்ட்டு பயமே கிடையாது. லைட்டாக அந்த கம்பி மட்டும் இல்லை வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் காதில் மாட்டினதுக்கப்புறம் அது கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா பின்னாடி சைடு தான் அது இருக்கும். இந்த டிப்பெல்லாம் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு பாய்.